வணக்கம், காரைக்குடி மருத்துவர் பேசுகிறேன். அதாவது நம்ம சேனல் அறிவோம், அதில் வந்து மருத்துவம் தொடர்பான அனைத்து தகவல்களும் உங்களுக்கு இருக்கின்றன. இது வந்து சொல்ல தேவையில்லை. எனக்கு கிட்டத்தட்ட அறநூறு வீடியோவை தாண்டி அதை சொல்லி சொல்லி நம்மளும் எல்லாருக்கும் பதிஞ்சிருக்கும். இப்போ இந்த தகவலுக்கு நேரடியாக சொல்ல வேணா செல்வோம். அதாவது இந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ஸ் தகவல் தான். நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு தேவையான தகவல் தான். ஆனால் இப்போ வந்து எல்லாரும் வேற எதை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது இல்லாமல் இது கொஞ்சம் டக்குன்னு வேற மாற்றி ஒரு ஒரு புது தலைப்பு இது. அதாவது குழந்தைக்கு பால் கொடுப்பதை தவிர்க்க வேண்டிய தருணங்கள். அதுதான் இன்னைக்கு தலைப்பு. பார்த்தீங்கன்னா இதுதான், குழந்தைக்கு பால் கொடுப்பதை தவிர்க்க வேண்டிய தருணங்கள். தவிர்க்க வேண்டிய தருணங்கள் என்னென்ன, அதுதான் இன்றைய தலைப்பு. இது வந்து கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டியதுதான். அதாவது சொல்றது ஈஸி, சில இது செயல்படுத்துறது கஷ்டம்னாலும் இதை வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கறவங்க கண்டிப்பா கடைபிடித்தே ஆக வேண்டும். முதல்ல பாத்தீங்கன்னா கோபம். கோபம்னா எளிமையான கோபத்தை பத்தி பிரச்சனை இல்லை, அதிகமான கோபம், அதாவது டென்ஷன் சொல்றோம் பார்த்தீங்களா, ரொம்ப அடக்க முடியாத கோபத்துல இருக்கேன், கோபத்தினால ப்ரெஷர் கூடுது, அந்த மாதிரி டயங்கள்ல வந்து இதை வந்து பால் கொடுக்கதை தவிர்க்க வேண்டும். மிக கடுமையான கோபம், கடுமையான சண்டை, அது கணவனோட சண்டையா இருந்தாலும் சரி, மாமியாரோட சண்டையா இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரோட சண்டையா இருந்தாலும் சரி, கடுமையா ஆத்திரமா பேசுறது, ஆத்திரமா பொறுக்க முடியாம சண்டை போடுறது, ஆத்திரமா அழுகிறது, தேமி தேமி அழுகிறது, என்னை இப்படி பண்ணிவிட்டியாடா அது பண்ணிட்டேடா அப்படின்னு அழுகிறது, அந்த மாதிரி அழுதுகிட்டே பால் கொடுக்கறது, இந்த மாதிரி இதை தவிர்க்க வேண்டும். அப்படி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா சில மணி நேரங்கள்ல பிள்ளைக்கு வயிற்றால போகும், உடம்பு சரியில்லாம போகும், வாந்தி எடுக்கும். திருப்பியும் சொல்றேன் பாருங்க, கடுமையான கோபம், கடுமையான அழுகை, கடுமையான எரிச்சல், கடுமையான சண்டை போட்டு டென்ஷனா இருக்கவங்க பால் கொடுப்பதை தவிர்த்துருங்க. அந்த டயத்துல வந்து தவிர்த்துருங்க. அந்த டயத்துல புள்ள அழுதா என்ன பண்றதுன்னா டக்குன்னு கோபத்தை மறக்கிறது சிரமம்னாலும் போய் முகத்துல வந்து ஜில்லிப்பு தண்ணியை வச்சு அடிச்சு கழுவுங்க, முகத்தை கழுவுங்க, கை காலெல்லாம் கழுவுங்க. கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தையோ இல்லை விருப்பப்பட்ட பாடலையோ இல்லை ஸ்லோகத்தையோ ஏதோ ஒன்று சொல்லி பத்து நிமிஷம் கழிச்சு அந்த டென்ஷன் குறைஞ்ச உடனே தான் கொடுக்கணும். நம்ம இப்போ வந்து தவிர்க்க வேண்டிய டைம் தான் சொல்கிறோம், ஆனால் அதை சொல்ல வேண்டியதில்லை. கோபம், சண்டை, ஆத்திரம் இது இருக்கப்ப கண்டிப்பாக பால் கொடுக்கக்கூடாது. அப்புறம் ஏற்கனவே சொன்ன தகவல் தான் ஒன்று, கணவனோடு உடலுறவு வைத்து கொண்ட உடன் குறைஞ்சது ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு இடையில பால் கொடுக்கவே கூடாது. இது வந்து கண்டிப்பான உத்தரவு. அப்படி நீங்கள் வந்து உடலுறவு வச்சுக்கிட்டு உடனே டக்குன்னு சீக்கிரமோ இல்லை பாதியில் எந்திரிச்சோ பால் கொடுத்தீங்கன்னா குழந்தையின் உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மிக கவனம், மிக கவனம், எச்சரிக்கை சொல்லிட்டேன். அது மாதிரி வந்து திடீர்னு ஒரு ஒரு காமம், ஒரு மூடு, செக்ஸ் மூடு வந்துருச்சு, ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டுட்டீங்க அப்படின்னா அந்த நேரத்துலயும் குழந்தைக்கு பால் கொடுக்கறதை தவிர்க்க வேணும். இதெல்லாம் வந்து இது. அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். அதாவது தலை குளிக்கிறீங்க, இப்போ உடம்பு குளிச்சா கூட பரவாயில்ல, உடனே கொடுக்கலாம். தலை குளிக்கிறப்ப எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறப்ப, எண்ணெய் உடம்பு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, எண்ணெய் வச்சு குளிக்கிறப்பவும் குளிச்சுட்டு வந்த உடனே ஒரு முக்கால் மணி நேரத்துக்காவது பால் கொடுக்க தவிர்த்தல் நல்லது. அது மாதிரி வந்து தலை குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் முடியை காய போட்டு இது பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் டைம் எடுத்துட்டு கொடுக்கறதா நல்லது. ஆக தலை குளிச்சாலும் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலும் உடனே பால் கொடுக்கக்கூடாது கண்டிப்பா. இது மாதிரி சில மருந்துகள் தவிர்க்க முடியாததுல வந்து ரொம்ப ரேர் கேசஸ் வந்து ப்ரெஷர் மாத்திரை போடுவாங்க, சுகர் மாத்திரை போடுவாங்க, தைராய்டு மாத்திரை போடுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு தான் கண்டிப்பாக பிள்ளைக்கு பால் கொடுக்கணும். அது தைராய்டு மாத்திரையாக இருந்தாலும் சரி, சுகர் மாத்திரையாக இருந்தாலும் சரி, ப்ரெஷர் மாத்திரையாக இருந்தாலும் சரி, இது மூணு தான். மற்றபடி விட்டமின்ஸ் எல்லாம் போட்டால் உடனே கொடுக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பெரிய லெவலில் பிரச்சனை பண்ணாது. இது மூணுக்கும் மருந்து சாப்பிட்றவங்க கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அந்த நேரத்துலையும் கொடுப்பதை தவிர்த்திடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பலமுறை சொல்லப்பட்ட தகவல் தான் அது. அதாவது இப்போ வெயிலில் போயிட்டு வர்றீங்க, இப்போ ஒரு நண்பர்கள் வீட்டுக்கோ விசேஷத்துக்கோ வெயிலில் போயிட்டு வர்றீங்க, வெயிலில் போயிட்டு வந்த உடனே ஐயோ பிள்ளைக்கு பால் கொடுக்க டைம் ஆச்சு அப்படின்ட்டு உடனடியாக உட்காந்து அந்த வெயில் வேர்வை இது பண்ணாமலே கொடுக்காதீங்க. வெயிலில் போயிட்டு வந்தால் முகத்தை கடிச்சிட்டு கையை காலை கழுவிட்டு ஃபேனு கீழே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம், பத்து நிமிஷம்லாம் பத்தாது, ஒரு அரை மணி நேரம் கழித்து பால் கொடுக்கறது தான் மிகவும் சிறந்தது. அவ்வளோதான். அதை ப்ரெஷர் மாத்திரை மற்ற எல்லாம் வேற எதுவும் தகவல் விடுதல் இருக்கான்னு ஒரு தடவை பார்த்துருவோம். அவ்வளோதான். வேற தகவல் விடுற தகவல் ஒன்றும் இல்லை. பொதுவாக தான் இந்தந்த நேரங்களில் பொதுவாக குழந்தைக்கு பால் கொடுப்பதை தவிர்த்தல் மிகவும் சிறந்தது. ஏன்னா பிள்ளைங்கிறது, அதாவது ரொம்ப நாளாச்சு திருப்பி சொல்றேன், நான் பலமுறை சொன்னதான், குழந்தை வளர்ப்பு என்பது ஒரு தவம். அதை வந்து கண்டிப்பாக முறையா செய்யுங்க, அப்பதான் குழந்தைக்கு நல்லது. சில பேர் டவுட் கேட்க எல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸும் சரி இவங்களும் சரி ஒரு முழுமையான குழந்தை வளர்ப்பு பற்றி, குழந்தைன்னா என்ன, அதோடைய மென்மை என்ன, இதெல்லாம் தெரியாம வந்து குழந்தைங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. இங்க நம்ம வீடியோவை எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஓரளவு உங்களுக்கு தேவையான தகவல் மிக அருமையாக கொட்டி கிடக்கின்றன. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். வணக்கம். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்த வீடியோ வந்து ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கு. அதாவது பால் கொடுக்குற குழந்தைக்கு மலச்சிக்கல். இப்போ சர்வசாதாரணமாக நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, குழந்தைக்கு மலம் போய் மூணு நாள் ஆகுது, நாலு நாள் ஆகுது, டாக்டரை பார்த்தா அஞ்சு நாள் வேணா கூட பரவாயில்ல விட்டுருங்கிறாங்க. அதுக்கு வந்து தாய் வந்து ஒரு சில கஷாயங்கள் ஒரு சில இதை சாப்பிட்டா குழந்தைக்கு வந்து அன்னைக்கே மோஷன் போயிடும். அந்த வீடியோ அடுத்து ரெடி ஆகிட்டு இருக்கு, அடுத்து வருது பாருங்கள். அதாவது குழந்தைக்கு மலச்சிக்கலா தாய்க்கு மருந்து அப்படிங்கிற தலைப்பில் வருது, அடுத்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பாருங்கள். வணக்கம்.